அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று இந்த வீடியோவில் சமூக அறிவியல் மிக முக்கியமான 50 வினாக்கள் தேர்வு நோக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ கொடுத்தாச்சு. இது பார்ட் 2 வீடியோ. உங்களுக்கு TET paper 1 paper 2 எக்ஸாமுக்கு, TNPSC எக்ஸாமுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள், தேர்வு எழுதுங்க, வரக்கூடிய உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுங்க. மேலும் உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் தேர்வுக்கு தயாராகிறவங்களுக்கு போட்டித் தேர்வு எதுவாகினும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். TET, TRB எந்த எக்ஸாமாக இருந்தாலும் பரவாயில்ல, TNPSC தேர்வுக்கும் பயனுள்ள வீடியோக்கள் நிறையவே நம்மளுடைய சேனலில் அதிகமாகவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். எடுத்து பார்த்து பயன்பெறுங்க. நாளை அரசு பணியாளர்கள் இன்றைய மாணவர்களாக தேர்வு எழுதுவோம் வாங்க. வினாயன் 51. இந்தியாவில் ஆங்கிலேயருக்கு எதிராக நடத்திய போராட்டங்களை காலவரிசைப்படுத்துக. சார்ந்தார்கள் கழகம், அதனைத் தொடர்ந்து வங்காள இண்டிகோ பயிரிடுவோர் கழகம், அதனைத் தொடர்ந்து தக்கான கழகம், அடுத்து மாப்பிள்ளை கழகம். பாளையக்காரர் முறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1829. சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பில் இருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் மயிலை சின்னத்தம்பி ராஜா. வங்க பிரிவினை நடைபெற்ற நாள் 1905 அக்டோபர் 16. தீவிர தேசியவாதி யார்? பிபின் சந்திரபால். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி. ரங்கையா. அதிநவீன வசதிகளுடன் கூடிய வயதை அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர் அன்னி பெசன்ட். சாதுஜன பரிபாலன சங்கம் நிறுவியவர் ஐயன் காளி. வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழி குயிலி. வேலுநாச்சியார் வேலூர் புரட்சி வெடித்த நாள் ஜூலை 10, 1806. வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகம் செய்ய காரணமான தளபதி சர் ஜான் கிரடக். சிவாஜியின் ஆசிரியர் பாதுகாவலர் தாதாஜி கொண்டதேவ். பொறுத்துக சாஜி போன்ஸ்லே. சரியான விடை சிவாஜியின் தந்தை சாம்பாஜி, சிவாஜியின் மகன் சாஹு, சிவாஜியின் பேரன் அப்சல் கான் பிஜப்பூர் தளபதி. தவறான இணை பேஷ்வா நாக்பூர். தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியவர் ராஜாஜி. எந்த சட்டம் சதியை தடை செய்ததோடு அதை சட்டவிரோதமானது என்று கூறியது? 1859ஆம் ஆண்டு டிசம்பரில் வெளியிடப்பட்ட ஒழுங்குபடுத்தும் சட்டம் 17. ஹுமாயூன் இறந்த ஆண்டு 1556.
சுதேசி நீராவி கப்பல் கழகத்தின் பெரிய பங்குதாரர்களாக இருந்தவர்கள் யார்? பாண்டித்துரை ஹாஜி பக்கீம். கோதை தேவி பற்றிய தெலுங்கு இலக்கியம். சரியான விடை அமுக்த மால்யதா. போட்டித் தேர்வுகள் மூலம் அரசு ஊழியர் நியமனம் என்ற கருத்தை முதன் முதலில் அறிமுகம் செய்த பட்டய சட்டம் 1833. ICS தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் தாகூர். மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி சர் திருவாரூர் முத்துசாமி. விக்டோரியா மகாராணி பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1858. ஹைதர் அலி மைசூர் அரியணை ஏறிய ஆண்டு 1761. துணைப்படை திட்டத்தில் இணைந்து கொண்ட முதல் இந்திய சுதேச அரசு ஹைதராபாத். சரியாக பொருந்தியுள்ளது எது? சரியாக பொருந்தியது வந்தவாசி போர் 1760. ஹோல்டிட் மெரன்சி தொடர்புடையது மகல்வாரி முறை. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிட்டவர் மருது பாண்டியர்கள். இல்துமிஸ் அறிமுகம் செய்த டங்கா வெள்ளி நாணயம். ஜெயதேவரின் கீதா கோவிந்தம் அதோட காலம் 12ஆம் நூற்றாண்டு. சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். இந்திய தேசிய காங்கிரசின் முக்கிய நோக்கங்களும் கோரிக்கைகளும். இது 1 2 3 மூன்றுமே தான். அரசியல் இந்திய பிரதிநிதிகள் இடம்பெற வேண்டும். நாட்டில் தேசிய ஒற்றுமை உணர்வை ஊக்குவித்தல். நாட்டில் பொது கருத்தை ஒழுங்கமைக்கவும் பயிற்றுவிக்கவும். பம்பாயில் இந்து விதவைகளுக்காக சாரதா சதன், அதாவது கற்றல் இல்லம் எனும் அமைப்பினை தொடங்கியவர் யார்? பண்டித ராமாபாய். ராஜபாளையத்தில் காதி இயக்கத்திற்கு அடித்தளம் அமைத்தவர் யார்? அரங்கசாமி ராஜா. 1754ஆம் ஆண்டு வங்காள ஆசிய சங்கம் நிறுவன காரணமானவர் வில்லியம் ஜோன்ஸ். 1977ஆம் ஆண்டு காந்தியடிகள் தமிழகத்திற்கு வருகை புரிந்த பொழுது மருத்துவ முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் காந்தியடிகளை சந்தித்து தனது சமூக நல திட்டங்கள் பற்றி கலந்துரையாடினார். இது பற்றிய விவரத்தை காந்தியடிகள் எந்த பத்திரிகையில் வெளியிட்டிருந்தார்? Young India. Montagu Chelmsford சீர்திருத்த சட்டத்தின்படி மெட்ராஸ் மாகாணத்தில் முதல் நேரடி தேர்தல் ஆண்டு 1920. பத்திரிகை சுதந்திரம் வேண்டி உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்த சமூக சீர்திருத்தவாதி யார்? ராஜாராம் மோகன் ராய். வாஞ்சிநாதன் உறுப்பினராக இருந்த புரட்சிகர தேசியவாத குழுவின் பெயர் பாரத மாதா குழு. அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய நீதி கட்சியால் 1924இல் நிறுவப்பட்டது பணியாளர் தேர்வு வாரியம். பாகிஸ்தானின் பிரிவினை கோட்பாட்டை முதன் முதலில் கூறியவர் முகமது இக்பால்.
இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படைப்பிரிவினை தலைமை தாங்கியவர் டாக்டர் லக்ஷ்மி. ரவுலட் சட்ட எதிர்ப்பு போராட்டத்தில் பஞ்சாபில் கைது செய்யப்பட்ட இரு முக்கிய தலைவர்கள் சத்யபால் மற்றும் சைபுதீன் கிச்லு. இந்தியாவில் ஆங்கில கல்வியை முதன் முதலில் கொண்டு வந்தவர் யார்? மெக்காலே பிரபு. புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்திய ஆண்டு 1986. தூத்துக்குடிக்கும் எந்த நாட்டிற்கும் இடையே வ.உ. சிதம்பரம் பிள்ளை நிறுவிய சுதேசி கப்பல் நிறுவனம் கப்பல் பயணத்தை இயக்கியது இலங்கை. பொறுத்துக. உப்பு சத்தியாகிரகம் வேதாரண்யம், தேவதாசி ஒழிப்பு போராட்டம் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, நீல் சிலை சத்தியாகிரகம் என் சோமையாஜுலு, இந்து கஸ்தூரி ரங்கா ஐயங்கார். சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1938. சென்னை அரசு முதல் வகுப்பு வாரிய அரசு ஆணையத்தை எப்பொழுது வெளியிட்டது? 1921. தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 1916. வேலூர் கலகத்தின் போது இந்திய இராணுவ வீரர்கள் யாருடைய கொடியை ஏற்றினார்கள்? திப்பு சுல்தான். நன்றி.